பெரியாரை இத்தமிழகம் பெற்றதம்மா, பெரியாரை பெற்று இழந்ததம்மான்னு பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் ஐயா பாடினது இந்த பெரியாரை தான்.
அந்த தொண்ணூத்தி ஒன்பது இல்ல, தொண்ணூ ஒரு பெரியார சொல்லியிருக்காரு.
அவர் தமிழ் தேசியர் இல்லையா? அவர் தமிழ் தே- அவரை விட அவரை விட இவங்கெல்லாம் வந்து தமிழ் தேசியம் தெரிஞ்சவங்களா?
அம்மா, அவர் பிறப்பால் தெலுங்கர்.
ஆகையினால அவங்க நோக்கம், அவங்க யார் பிறப்பால் தெலுங்கர் ஐயா?
பெருஞ்சித்திரனார் ஐயா.
அவர் அவரு பிறப்பால் தெலுங்கர். ஏன்னா தமிழுக்காக ஆஹா, இதுதான் நான் வரவேற்கிறேன். இந்த மாதிரி எல்லாரையும் சொல்லிட்டே வாங்க.
இல்ல இல்ல, தமிழை தமிழை வளர்த்த தெலுங்கர் இருக்காங்க, தமிழை வளர்த்த கன்னடர் இருக்காங்க, தமிழை வளர்த்த மலையாளி இருக்காங்க, தமிழை வளர்த்த இத்தாலியர் இருக்காங்க.
அப்புறம் பாவாணர் ஐயா, பாவாணர் பாவாணர் அனைமா பாவாணர் பாவாணர்
பெருஞ்சித்திரனாருக்கெல்லாம் பெருஞ்சித்திரனார் வழி வந்த தனித்தமிழ்
நாங்க அவருடைய தாய்மொழியை சொல்லுவதனால அது
பெருஞ்சி
இயக்கத்துக்காரங்களாம் கேட்டா நெஞ்சு வலி வந்து.
ஒண்ணும் இல்ல. தமிழை வளர்த்த அனைத்து மொழியினரும்.
பெருஞ்சித்திரனார் குடும்பம்.
இவனுங்க எந்த இடத்துக்கு வந்துட்டான்னு பார்த்தீங்களா? அதாவது வந்து அவங்க வந்து பெரியாரை பற்றி பெருஞ்சித்திரனார் வந்து இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவர் பெரியாரை பற்றி புகழ்ந்து எழுதியிருக்காரா, அப்போ அவர் தெலுங்கராக தான் இருப்பார்னு ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, தெலுங்குன்னு தெரியுதுல, தெலுங்கர் பெருஞ்சித்திரனார் நல்லா தெளிவாக தெரியுதுல உங்களுக்கு, அப்புறம் எதுக்குற அவருக்கு விழா எடுக்கிறீங்க ஃபோட்டோ வச்சு? அதாவது தமிழ் தலைவர்கள்லாம் இடையில வச்சு ஒரு ஃபோட்டோ வச்சு ஒரு விழா ஒன்று எடுத்தாங்களே அவங்க. ஆ அந்த விழாவில் எதுக்கு பெருஞ்சித்திரனார் ஃபோட்டோ வச்சிங்கன்னு நான் கேட்குறேன். ஆ அவரை பற்றி ஏன் பேசுறீங்கன்னு கேட்குறேன். ஏன் அவர் தான் தெலுங்கு பிறப்பாலுன்னு தெரிஞ்சிட்டுல உங்களுக்கு, அப்புறம் எதுக்கு வச்சிங்க? ஏண்டா மூ சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவுமே உங்கள்கிட்ட கிடையாதா? ஆ ஒரு தெலுங்கருக்கு போய் நீங்கள் ஃபோட்டோ வச்சு கொண்டாடிருக்கீங்க. ஆ நீங்கள் என்ன செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, முதல்ல போய் விவாதத்துக்கு வரதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் தமிழர்னு அவனை ஒரு மூத்திர டெஸ்ட் எடுத்து வச்சிருக்கானுவான், முதல்ல அதையாவது கேட்டு தொலைஞ்சிட்டு வாங்க. உங்கள் அண்ணா இருக்கார்ல, உங்கள் தலைவர் இருக்கார்ல, சீமான் ஆதரவாளர் தானே ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் அச்சு அசலாக ஒரு இடமும் தெரியாமல் வந்து உட்காந்துருக்கீங்க. ஆ பெருஞ்சித்திரனார் யாரு, தமிழ் சாதிக்காரரா அப்படின்னு கேட்டுங்க போயிட்டு. அவன் மூத்திர டெஸ்ட் வச்சிருக்கானுங்க ஆல்ரெடி, கேட்டு வந்து பேசி தொலைங்கிறேன் நான். ஆ ஒரு இழவும் தெரியாது, கிளம்பி நம்ம வந்துட வேண்டியதான். விவாதத்துக்கு கூப்பிட்டாங்களா முதல்ல ஆளாக வந்து உட்காந்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். நம்ம எதையும் தெரிஞ்சிட்டுலாம் வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இடையில பெருஞ்சித்திரனார் பையன் பொழிலன் வந்து சீமானுக்கு எதிராக இடையில பேசியிருந்தாப்புல, அந்த வீடியோ கட்டு அங்கேயும் பரவிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோ கட்டில் வந்து நிறைய பேர் வந்து அவர் ஒரு தெலுங்கர் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அதாவது பெருஞ்சித்திரனார் பையனையே, ஓகேங்களா? அப்போ நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, அவங்களாம் ஈழத்தில் உள்ள சீமான் ரசிக குஞ்சிக அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, தமிழ்நாட்டில் இருக்க தற்குறிகளுக்கு ஒரு இழவும் தெரியல, தடிமாடு மாரி இருக்கானுங்க, ஒரு இழவும் தெரியாமல் விவாத நிகழ்ச்சியில் வந்து உட்காந்து பேசுகிறானுங்க. இப்போ அவங்க எந்த இடத்துல இருக்கானுங்க பாருங்க. அதாவது பெரியாரை யாராவது ஒரு தலைவர் புகழ்ந்து பேசுனா அவங்க தெலுங்கரா இருப்பாங்க அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டானுங்க அவனுங்க. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பெரும்பான்மையான தலைவர் பெரியாரை புகழ்ந்து தான் பேசியிருப்பாங்க. அப்போ எல்லா தலைவருமே தெலுங்கர் ஆகிடுவாங்களான்னு நான் கேட்குறேன். ஆ அப்படிதான் ஆகிடும் உங்கள் நிலமை கடைசியாக.